இன்றைக்கி கேரட் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கொஞ்சம், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா மூணு ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. கேரட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கேரட் சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சம் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணி ஃபைவ் செகண்ட் வேக வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ சாதம் ஆட் பண்ணி கிளறி எடுத்துக்கலாம். சாப்பாடு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். சாதம் நல்லா கிளறியாச்சு. இப்போ வறுத்து வச்ச முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
சுவையான கேரட் சாதம் ரெடி ஆச்சு. Thanks for watching.